السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. بسم الله الرحمن الرحيم. மிஃப்தாஹுல் அரபிய்யா அல் ஜுஸ்உல் அவ்வல். இந்த மிஃப்தாஹுல் அரபியாவினுடைய கிதாபினுடைய முதலாவது பாகம் பாடம் 52வது பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். அப்போ வீடியோவின் வரிசையில் பார்க்கும் பொழுது இது பாடம் 52ஆக நமக்கு அமைகிறது. அத்தரசுல் ஐஷரூன் 20வது பாடமாகிறது. அப்போ வீடியோவினுடைய வரிசையில 52வது பாடமாக அமைகிறது. அத்தரசுல் ஐஷரூன் கிதாபினுடைய வரிசையில பார்த்தா, கிதாப் நடத்தக்கூடிய வரிசையில் பார்த்தால் அத்தரசுல் ஐஷரூன் 20வது பாடமாகிறது. அப்போ பாடச் சுருக்கம் இந்த 20வது பாடத்துல முசன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி அலை, இந்த கிதாபை எழுதிய பாட ஆசிரியர் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாட சுருக்கமாகிறது. இந்த பாடத்துல மொத்தம் எந்தெந்த விஷயங்களை பற்றி பேசுகிறார்கள், நிறைய விஷயங்களை பத்தி சொல்லித் தராங்க. அதுல முக்கியமாக எந்தெந்த விஷயங்களை நமக்கு கற்றுத்தருகிறார்கள் என்ற ஒரு பாட சுருக்கத்தை நம்ம இப்ப சந்திப்போம். முதலாவதாக அரபு வாக்கியங்களை எப்படி எளிமையாக உருவாக்குவது என்பதை பாட ஆசிரியர் நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு பாடமாகும். அப்போ அரபு மொழி என்பது ஒரு சாதாரணமான மொழி கிடையாது. இந்த உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளும் கஷ்டமான மொழிதான், கற்றுக்கொள்வதற்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அப்ப இந்த அரபு வாக்கியங்கள் என்பது நஹவுன்னு சொல்லுவோம், இலக்கணம் என்ற முறையில் படிப்பது என்பது மிக சிரமமான ஒரு விஷயம். அப்போ எப்படி இந்த அரபு வாக்கியங்களை எப்படி எளிமையாக உருவாக்குவது, எப்படி எளிமையாக சொல்லுவது என்பதை பாடாசிரியர் நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு பாடமாகும். இன்னும் ஈமான் கொள்ளும் விஷயத்தில் எதையெல்லாம் நாம் ஈமான் கொள்ள வேண்டும், எதையெல்லாம் ஒரு முஸ்லிம் அறிந்திருக்க வேண்டும் என்பதையும் பாட ஆசிரியர் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அப்போ மொத விஷயம், அரபு வாக்கியங்களை எப்படி எளிமையா உருவாக்குவது என்று சொல்லித் தராங்க. பின்பு எதை கற்றுத்தராங்கன்னு சொன்னா, இந்த உலகத்தில் ஒரு முஸ்லீமாக வாழக்கூடிய ஆணாக இருந்தாலோ பெண்ணாக இருந்தாலோ இந்த முஸ்லிம் சமுதாயம் எதனை ஈமான் கொள்ள வேண்டும், எதையெல்லாம் அறிந்திருக்க வேண்டும், தெரிந்திருப்பது என்பது அவசியமாகும் என்பதை இந்த பாட சுருக்கத்தில் முசன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அப்போ இந்த பாட சுருக்கம் என்பதை ஒரு 4 பாயிண்டாக நம்ம தொகுக்கலாம். 4 பாயிண்ட் சொல்லலாம். முதலாவது பாயிண்ட், அல்லாஹுடைய ஆற்றலும் தன்மைகளும். அல்லாஹ் என்றால் யார்? அல்லாஹ் என்பவன் ஹாலிக், அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்தவன். அல்லாஹுக்கு என்னென்ன ஆற்றல் இருக்கிறது, அல்லாஹ்வால் என்னென்ன செய்ய முடியும், அல்லாஹுவால் நடக்க முடியாத நடத்தாட்ட முடியாத ஏதாவது ஒன்று இருக்கிறதா? அப்போ அல்லாஹ் என்பவன் அனைத்தையும் செய்யக்கூடியவன், ஆற்றலுக்கே சொந்தக்காரன் அவன் தான். அப்போ இந்த ஆற்றலும் தன்மைகளும், அல்லாஹுடைய ஆற்றலை பற்றியும் தன்மைகளை பற்றியும் சொல்றாங்க. அல்லாஹ்விற்கு என்னென்ன தன்மை இருக்கு, அல்லாஹ் எப்படி இரக்கம் காட்டக்கூடியவன், எப்படி ராசிக்கா இருக்கான், எப்படி உணவளிக்கக்கூடியவனா இருக்கான், அல்லாஹ் எப்படி எல்லாத்தையும் படைக்கிறான், அல்லாஹ் எல்லாத்தையும் எப்படி உருவாக்குறான், இப்படி அல்லாஹுடைய தன்மைகளையும் அல்லாஹுடைய ஆற்றலையும் கூறக்கூடிய பாயிண்ட் தான் முதல் பாயிண்டாக முசன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி வைக்கிறாங்க. அப்போ ரெண்டாவது பாயிண்ட், ரசூலுல்லாஹுடைய சிறப்பும் பண்பும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர். ரசூலுல்லாஹ் என்று சொன்னாலே அல்லாஹுடைய தூதர் என்பதாக அர்த்தம். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பு என்னதாக இருக்கும், அவருடைய சிறப்பு என்னவாக இருக்கும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏகப்பட்ட சிறப்புகளை இந்த பாடத்துல நமக்கு சொல்லித் தராங்க. அதை பத்தி பின்னாடி நம்ம பார்ப்போம். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பும் பண்பையும் சொல்லித் தராங்க. பண்புனா என்னது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முஃமினோடு எப்படி நடந்து கொள்வாங்க, தன்னுடைய மனைவியோடு எப்படி நடந்து கொள்வாங்க, தன்னுடைய சகோதரனோடு எப்படி நடந்து கொள்வாங்க, தன்னுடைய சஹாபாக்களோடு, தோழர்களோடு, தன்னுடைய பேர குழந்தைகளோடு எப்படி நடந்து கொள்வாங்க, இப்படி ஒவ்வொரு மனிதர்களிலும் இடையிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பண்போடு நடந்து கொள்வார்களோ அந்த பண்பை இங்கு நமக்கு குறிப்பிடுறாங்க. அதுதான் ரெண்டாவது பாயிண்ட், ரசூலுல்லாஹுடைய சிறப்பும் பண்பும். மூன்றாவது பாயிண்ட், குர்ஆனுடைய மாண்பும். குர்ஆன் ஷரீஃப் என்பது அல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹிற்கு கொடுத்து நம்மை வழிநடத்துவதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தந்த ஒரு மாபெரும் ஒரு கிருபை. அப்போ குர்ஆன் என்பது அல்லாஹ் தந்த நியாமத்துக்களில் எக்கச்சக்கமான நியாமத்துக்களில் முக்கியமான ஒரு நியாமத்து குர்ஆன் ஷரீஃபாக இருக்கு. அப்போ அந்த குர்ஆன் ஷரீஃபுடைய மாண்பை பார்த்தோன்னு சொன்னா எக்கச்சக்கமான மாண்பை சொல்லலாம். குர்ஆன் ஷரீஃப் என்றாலேயே அது சிறப்புக்குரிய விஷயம்தான். அப்ப அந்த குர்ஆன் ஷரீஃப்ல என்னென்ன மாண்பு இருக்கு, அந்த குர்ஆன் ஷரீஃப் அல்லாஹ் எப்படி தொகுத்து இருக்கா, இந்த முஃமின்களுக்கு என்ன பயனுள்ளதாக அது அமைகிறது என்பதனுடைய அந்த மாண்பை சொல்லக்கூடிய ஒரு பகுதி தான் இது. மூன்றாவது பாயிண்டாக முசன்னிஃப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க வைக்கிறாங்க. இந்த பாடத்தினுடைய நாலாவது பாயிண்டை பற்றி பார்ப்போம். அரபு மொழியுடைய மகிமையும் என்ற தலைப்புல நாலாவது பாயிண்ட் வைக்கிறாங்க. அப்போ முன்னாடி சொன்ன மாதிரியே அரபு வாக்கியங்கள் என்பது, அரபு மொழி என்பது லேசான ஒரு மொழி கிடையாது. அரபு மொழியுடைய மகிமையை பற்றி சொல்ல போனா எக்கச்சக்கமா சொல்லலாம். இந்த அரபு மொழி என்பது அதிகபட்ச நபிமார்கள் பேசக்கூடிய ஒரு மொழியாக அரபு மொழிதான் இருந்தது. ஏன் நமது கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அரபு மொழியினுடைய பிள்ளைதான், அரபு மொழி பேசக்கூடியவர்கள் தான். அப்போ இந்த அரபு மொழியுடைய மகிமையை பற்றி முசன்னிஃப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க நாலாவது பாயிண்டாக பதிவு செய்யறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதோட பாடச்சுருக்கம் முடிந்தது. அப்போ இந்த பாபுல, இந்த பாடத்துல ஒரு சில புதிய வார்த்தைகளை நமக்கு இந்த பாடத்துல சொல்லி தராங்க. அதுல முதலாவதாக கிபிரியா உ. கிபிரியா என்று சொன்னால் பெருமைகள் என்பதாக அர்த்தம் வரும். கிபிர் என்று சொன்னால் பெருமை, கிபிர்னா பெரும் பெருமைன்னு அர்த்தம். கிபிரியானா பெருமைகள், அந்த கிபிருடைய ஜம்மாக பெருமைகள் என்ற வார்த்தை வரும். அப்போ இதற்கு பொருள் பெருமைகளாகும். ஜமியான், ஜமியான் என்றால் ஒட்டுமொத்தம், அதாவது ஒட்டுமொத்தம் சொல்லலாம், அனைத்து நபர்கள், அந்த மாதிரி அர்த்தங்களை கொடுக்கக்கூடிய ஒன்றுதான் ஜமீஅன் என்பதாகும். மூன்றாவது முத்தபிஊன. முத்தபிஊன என்று சொன்னால் பின்பற்றக்கூடியவர்கள். ஒருவரை நம்ம பின்பற்றோம்னு சொன்னா நமக்கு பேர் முத்தபிஊன. அப்போ பின்பற்றக்கூடியவர்களுக்கு முத்தபிஊன என்பதாக சொல்லி காட்டுவார்கள். வதூதுன், வதூதுன் என்றால் அன்பு காட்டக்கூடியவர். அன்பு காட்டக்கூடியவர்களுக்கு வதூதுன் என்ற வார்த்தையை சொல்லித்தராங்க. அடுத்தபடியாக ரஊஃபுன், இரக்கம் காட்டக்கூடியவர் என்ற அர்த்தத்திற்கு ரஊஃபு வரக்கூடியதாக இருக்கிறது. காத்தமுன், காத்தமுன் என்று சொன்னால் முத்திரையானவர்கள் என்பதாக அர்த்தம் கொடுக்கிறார்கள்.
அடுத்தபடியாக முர்சலுன். முர்சலுன் என்று சொன்னால் அனுப்பப்பட்டவர்கள், அதாவது தூதுவர் என்று சொல்லலாம். ஒருவரை ஒரு விஷயத்திற்காக வேண்டி அனுப்பப்பட்டு இருக்கும். ஒருத்தரை நம்ம அனுப்புறோம்னு சொன்னா அந்த அனுப்பப்பட்ட நபர்களுக்கு தான் முர்சல் என்பதாக சொல்வார்கள். அலீமுன் மகத்தானவர்கள். அலீமுன் என்று சொன்னால் மகத்தானவர்கள், பெரியவர்கள், கண்ணியத்திற்குரியது. இந்த அர்த்தத்திற்கெல்லாம் அலீம் என்பதை யூஸ் பண்ணுவாங்க. அப்போ நமக்கு இந்த பாபுல இருக்கக்கூடிய புதிய வார்த்தைகளை முசன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு தொகுப்பா வழங்கியிருக்காங்க. அப்போ இன்ஷா அல்லாஹ் நம்ம இப்போ பாடத்தை பார்க்கலாம். இப்போ இந்த கிதாபுடைய அத்தரசுல் ஐஷரூன் 20வது பாடத்தை பற்றி நம்ம பார்க்க போறோம். அப்போ இந்த 20வது பாடத்தினுடைய ஹுவ ரப்புன் ராசிகுன் என்ற வார்த்தை வரைக்கும் நம்ம இப்ப நடத்திட்டோம். ஹுவ ரப்புன் ராசிகுன் வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் நிறைவு செஞ்சாச்சு. இப்போ இன்றைய பாடம் என்னன்னா லஹுல் ஹம்து வலஹுல் கிபிரியாஉ என்ற ஒரு வார்த்தையிலிருந்து ஆரம்பிக்கிறோம். லஹுல் ஹம்து அவனுக்குரியதாக இருக்கும் புகழாகிறது, எல்லா புகழும் ஆகிறது அவனுக்குரியதாக இருக்கும். லாமு ஜாரு ஹு மஜ்ரூரு, அந்த ஜார் மஜ்ரூருடைய போக்கப்பட்ட தால்லுக்கு முஸ்தகிர் என்பதாகும். அந்த முஸ்தகிர் என்பதுதான் இந்த இடத்துல ஹபரு முகத்தமாகும். அல்ஹம்து, அல்ஹம்து என்பது முபத்ததா முஅஹர் ஆகும். வலஹுல் கிபிரியாஉ, கிபிரியாஉ என்பது பெருமைகளாகும், எல்லா பெருமைகளாகும். கிபிர் என்று சொன்னால் பெருமை என்று அர்த்தம். அப்ப கிபிரியாஉன்னு சொன்னா பெருமையினுடைய ஜம்முஐ பன்மையாக உபயோகிக்கணும். அப்போ வலஹுல் கிபிரியாஉ இன்னும் அவனுக்குரியதாகும், அவனுக்குரியதாக இருக்கும். அல் கிபிரியாஉ எல்லா பெருமைகளும் ஆகிறது அவனுக்குரியதாக இருக்கும். அப்ப எல்லா பெருமைக்கும் சொந்தக்காரன் யாரு? அல்லாஹு தஆலா என்பதாகும். வாவு அத்துஃபு, இந்த வாவு எங்க மஅத்தூஃப் ஆகுதுன்னா, இதனுடைய அத்துஃப் எங்க ஆகுதுன்னா லஹுல் ஹம்து அதை பார்த்து ஆகுது. லஹுல் ஹம்து என்பது இதனுடைய அத்துஃப் மஅத்தூஃபாக இருக்கிறது. லஹு லாம் ஜாரு ஹு மஜ்ரூரு, அதே மாதிரி முன்ன சொல்லப்பட்ட மாதிரியே இங்க போக்கப்பட்டு இருக்கக்கூடிய முஸ்தகிர் என்ற தஅல்லுக்கு தான் கபரு முகத்தம். அல் கிபிரியா என்பது முப்ததா முஅக்கராக இருக்கிறது. வ இபாதத்துஹு வாஜிபத்துன் அலன் நாசி ஜமீஅன், வாஜிபத்துன் என்பதற்கு அர்த்தம் என்பது அவசியமானதாகும், கட்டாயமானது, அவசியமானது, கடமையானது என்று அர்த்தம் வரும். ஜமீஅன் என்றால் ஒட்டுமொத்தம், அனைத்து அப்படி என்று அர்த்தம் வரும். அப்போ வஇபாதத்துஹு வாஜிபத்துன் அலன் நாசி ஜமீஅன், அவனை வணங்குவதாகிறது அலன் நாசி ஜமீஅன், மக்கள் அனைவர்களின் மீதும், ஒட்டுமொத்த மக்களின் மீதும் அது வாஜிபானதாகும் என்பதாக அர்த்தம் வைக்கணும். வஇபாதத்துஹு அது வஇபாதத்துஹு வாவ் இஸ்திஅனாஃப், இஸ்திஅனாஃபுடைய வாவாகும். அப்போ இஸ்திஅனாஃபுடைய வாவ் என்று சொன்னால், இஸ்திஅனாஃப்னு சொன்னா ஒரு புதிய ஒரு வாக்கு, ஒரு புதிய ஒரு வார்த்தை, ஒரு புதிய ஒரு செய்தியை சொல்லும் பொழுது அது இஸ்திஅனாஃப்னு சொல்லுவோம். இது இஸ்திஅனாஃபுடைய வாவாகும். இபாதத்து ஹு, இபாதத்து என்பது முலாஃபா இருக்கு, ஹூ என்பது முலாஃப் இலைஹி. இந்த இபாதத்து என்ற முலாஃப் இருக்கு, ஹூ என்பது முலாஃப் இலைஹியாக இருக்கு. இந்த முலாஃபும் முலாஃப் இலைஹியும் சேர்ந்துதான் முபுத்ததாவாக வருகிறது. வாஜிபத்துன் என்பது ஹபராகும். அலன் நாசி ஜமீஅன், அலன் நாசி அலா ஜாரு, அலா என்பது ஜாராக இருக்கும், அன்னாசி என்பது மஜ்ரூராக இருக்கும். இந்த ஜாரு மஜ்ரூருடைய தஅல்லுக் என்பது வாஜிபத்துன் என்பதாக இருக்கும். ஜமீஅன் என்பது ஹாலாகும். ஜமீஅன் என்பது ஹால் என்று தர்க்கி வைக்கணும். அடுத்தபடியாக முஹம்மதுன் நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய நபியாவார்கள். முஹம்மதுன் என்பது முப்ததா, நபியுனா நபியு என்பது முலாஃபு, நா முலாஃப் இலைஹி. இந்த நா முலாஃப் இலைஹி, நபியு என்ற முலாஃபிற்கு நா என்பது முலாஃப் இலைஹியா இருக்கு. இந்த முலாஃபும் முலாஃப் இலைஹியும் சேர்ந்துதான் முஹம்மது என்ற முப்ததாவிற்கு ஹபராகும். வஹுவ ரசூலுல்லாஹி, இன்னும் அவர்கள் அல்லாஹுடைய ரசூலாக இருக்கிறார்கள், அல்லாஹுடைய ரசூலாக இருக்கிறார்கள். வாவ் அத்துஃபு, அதுடைய மஅதூஃபு அது எங்க அத்துஃப் ஆகுதுன்னா முஹம்மது நபியினா அதன் மீது. ஹுவ என்பது முப்ததா, ரசூலு ஹபரு, ரசூல் என்பது ஹுவ என்ற முப்ததாவிற்கு ஹபராக வருது. இன்னும் அது ஹபரு மட்டும் கிடையாது, முலாஃபாகவும் இருக்கு. அல்லாஹி என்பது முலாஃபுன் இலைஹி, ரசூல் என்ற முலாஃபிற்கு அல்லாஹி என்பது முலாஃப் இலைஹியாக வருகிறது. வனஹனு முஸ்லிமூன முத்தபிஊன லஹு, இன்னும் நாங்கள் முஸ்லிமூன அடிப்பணியக்கூடியவர்களாக முஸ்லிம்களாக இருக்கின்றோம். முத்தபிஊன லஹு எப்படிப்பட்டவர்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடிய முஸ்லிம்களாக நாங்கள் இருக்கின்றோம். அப்ப லஹு என்ற லமீர் வந்து மர்ஜி, அது மீளக்கூடிய இடம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடிய முஸ்லிம்களாக நாங்கள் இருக்கின்றோம் என்பதாக அர்த்தம் வைக்கணும். வ நஹனு, வாவு என்பது அத்ஃபு, நஹனு என்பது முப்ததா, முஸ்லிமூன என்பது இந்த நஹனு என்ற முப்ததாவிற்கு ஹபராக வருது. ஹபர் மட்டும் கிடையாது, இந்த முஸ்லிமூன என்பது மௌசூஃபாகும், முத்தபிஊன என்பது சிஃபத்தாகும். அப்போ முஸ்லிமூன என்பது மௌசூஃபாக வர்றதுனால முத்தபிஊன என்பது சிஃபத்து. லஹு லாம் ஜாரு ஹூ மஜ்ரூர் ஆகும். ஹுவ நபியுன் ரஹீமுன் வதூதுன் ரஊஃபுன். ஹுவ அவர்களாகிறவர்கள், ரஹீமுன் இரக்கம் காட்டக்கூடிய, அன்பு காட்டக்கூடிய, அதிகம் இரக்கம் காட்டக்கூடிய நபியாக இருக்கிறார்கள் என்பதாக அர்த்தம் வைக்கணும். ஹுவ என்பது முப்ததா, நபியுன் என்பது ஹபராகும், இன்னும் அது மௌசூஃபாகும். ரஹீமுன் என்பது நபி என்ற மௌசூஃபிற்கு சிஃபத்து அவ்வல் முதலாவது சிஃபத்தாகும். வதூத் என்பது நபி என்ற மௌசூஃபிற்கு சிஃபத்து சானியாகும். ரஊஃப் என்பது நபி என்ற மௌசூஃபிற்கு சிஃபத்து சாலிஸாகும், மூன்றாவது சிஃபத்தாகும். அப்போ ரஹீம் என்று சொன்னால் இரக்கம் காட்டக்கூடியவர், ரஊஃப் என்று சொன்னால் அதிகம் இரக்கம் காட்டக்கூடியவர். அப்போ கிட்டத்தட்ட ஒரே அர்த்தமாக தான் வருது என்று கேட்டால் அப்படி கிடையாது. அதற்கும் சில வித்தியாசத்தை, இந்த ரஊஃபிற்கும் இந்த ரஹீமிற்கும் சில வித்தியாசத்தை கிதாபுல நமக்கு குறிப்பிடுறாங்க. அதை இப்ப பார்ப்போம். வர்ரஅஃபத்து ஷித்தத்துர் ரஹ்மதி, ரஅஃபத்து என்பதாகிறது ஷித்தத்துர் ரஹ்மதி, இரக்கம் காட்டுவது என்பதிலே ஷித்தத்தாக இருக்கிறது. இரக்கம் என்ற விஷயத்தில் ஷித்தத்தாக இருக்கு. அப்ப என்ன விளங்குதுன்னா, ரஹமத் என்று சொன்னால் இரக்கம் என்று அர்த்தம். இரக்கம் காட்டுவது, கருணை காட்டுவதற்கு ரஹமத்துன்னு சொல்லுவோம். அப்போ அந்த கருணை காட்டுவதில், இரக்கம் காட்டுவதில் சித்தத்தானது, கடுமையானது என்று சொன்னால் அதுதான் ரஃபத்துடைய அர்த்தமாகும். அதாவது கடுமையாக இரக்கம் காட்டுவதற்கு, அதிகம் இரக்கம் காட்டுவதற்கு ரஃபத் என்ற அர்த்தம் வரும். ஃபஹுவ ரஃபத்தாகிறது. அந்த ஃபஹுவ என்றவுடைய லமீரு ரஃபத்தை பார்த்து போகுது. ஃபஹுவ அந்த ரஃபத்தாகிறது. பி மஅன ரஹீமி, மஅல் முபாலகத்தி ஃபீஹி பிமஅன ரஹீமி, அது ரஹீமுடைய மானாவை கொண்டுதான் இருக்கும், இரக்கம் காட்டக்கூடியவன் என்ற மானாவை கொண்டுதான் இருக்கும். ஆனா மஅல் முபாலகத்தி ஃபீஹி, அந்த ரஃபத் என்ற வார்த்தையில முபாலகத்தோடு ரஹீமின் அர்த்தத்தை கொண்டதாக இருக்கும். அப்ப முபாலகத்துன்னு சொன்னா மிகையாகுதல், கிட்டத்தட்ட மிகையா சொல்வதற்கு முபாலகத் என்று அரபியில சொல்லுவாங்க. அப்ப இந்த மிகையாகுதல் என்ற அர்த்தத்திற்கு அப்போ ரஹீம் என்று சொன்னால் கருணை காட்டுவது, இரக்கம் காட்டுவது. அந்த இரக்கம் காட்டுவதிலேயே மிக மிகையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ரஃபத்தை கூறுவார்கள். அப்போ அதிகபட்சம் அதிகம் இரக்கம் காட்டுவது என்பதாக அர்த்தம் வரும். ஃபஇன்னல் ஃபர்க பைனஹுமா, இந்த பைனஹுமாவுடைய லமீர் என்பது ரஃபத்தை பார்த்தும் போகுது, ரஹீமை பார்த்தும் போகுது. ஹுமா என்றால் ரெண்டு. இந்த ரஃபத்திற்கும் இந்த ரஹீமிற்கும் இந்த ரஹமத்திற்கும் மத்தியில் உள்ள வித்தியாசமாகிறது. அல் ஃபர்க் என்று சொன்னால் வித்தியாசம். இந்த வித்தியாசமாகிறது ஹுவ அதுவாகிறது. அன்னர் ரஊஃப, ரஊஃப் என்பதாகிறது, நிச்சயமாக ரஊஃப் என்பதாகிறது. அப்லகு ஃபிர் ரஹ்மதி, ரஹமத் என்ற விஷயத்தில் அபலகானதாகும். இப்ப இரக்கம் காட்டுவது என்ற விஷயத்தில் இரக்கம் காட்டுவது என்பதில் அபலகானதாகும். அபலகனா முன்ன சொல்லப்பட்ட மாதிரிதான் முபாலகா, மிகைத்து சொல்வதாக இருக்கும், மிகையானதாகும் என்பதாக அர்த்தம் கூறுறாங்க. ஆக மொத்தம் இங்க விளங்கக்கூடிய கருத்து என்னன்னா, ரஃபத் என்பது அதிகம் இரக்கம் காட்டக்கூடிய என்ற ஒரு அர்த்தத்தை பொருந்ததாக இருக்கும். இந்த வாசகத்தை வச்சு நம்ம எடுக்கக்கூடிய அர்த்தம் இதுதான். இப்ப நம்ம கிதாப் பார்ப்போம். ஹுவ நபியுன் ஹாத்தமுன். ஹாத்தமுன் என்று சொன்னால் முத்திரையானவர் என்று அர்த்தம். அப்போ நபிமார்கள் வரிசையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்திரை பதித்தவர்களாக இருக்கிறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறுதி தூதர். அந்த நபிமார்கள் வரிசையில் இறுதி தூதராக வந்து வருகிறதுனால இந்த இடத்துல ஹாத்தமுன் அவர் முத்திரை பதித்தவர் என்ற அர்த்தத்தை இங்க கொண்டு வராங்க. ஹுவ முபத்ததா, நபியுன் என்பது மௌசூஃபு, ஹாத்தமுன் என்பது சிஃபத்து. அப்போ இந்த நபியுன் என்ற மௌசூஃபிற்கு ஹாத்தமுன் என்பது சிஃபத்தாக வருகிறது. இந்த சிஃபத்தும் மௌசூஃபும் சேர்ந்து இந்த ஹுவ என்பதற்கு ஹபராக வருகிறது. இப்ப விளங்கணும், இந்த ஹுவ என்பதற்கு இந்த சிஃபத்தும் மௌசூஃபும் சேர்ந்து ஹபர் அவ்வலாக வருகிறது. இந்த ஹுவ என்ற முபத்ததாவிற்கு ஹபர் அவ்வல் முதலாவது ஹபராக இது இருக்கிறது. நபியுன் முர்சலுன் இலன் நாசி ஜமீஅன். முர்சலுன் என்பது, முர்சல் என்று சொன்னால் அனுப்பப்பட்டவர் என்பதாக அர்த்தம் வரும். இப்போ அல்லாஹுவால் தூதராக அனுப்பப்பட்டவர்கள் என்று அர்த்தத்தை கொடுக்கக்கூடியதுதான் முர்சலுன் என்ற வார்த்தை.
ஒட்டுமொத்த அனைத்து மக்களின் பக்கமும் அனுப்பப்பட்ட நபியாக இருக்கிறார்கள் என்பதாக அர்த்தம் வரும். அப்போ நபியுன் என்பது மௌசூஃபு, முர்சலுன் என்பது அதனுடைய சிஃபத்தாக இருக்கிறது. இலா ஜாரு அன்னாசி என்பது மஜ்ரூரு. இந்த ஜாரு மஜ்ரூரு முர்சலுன்ல முத்தஅல்லிக், ஜமீஅன் என்பது ஹாலாக இருக்கிறது. அப்போ மௌசூஃபு சிஃபத்து, ஜாரு மஜூரு, முத்தஅல்லிக், ஹாலு இது எல்லாம் சேர்த்து ஹுவ என்ற முபத்ததாவிற்கு ஹபரு சானியாக அமைகிறது. லஹு ஹுலுகுன் அதீமுன். அதீமுன் என்பது கண்ணியமிக்க மகத்தான என்பதாக அர்த்தம் கொடுக்கும். லஹு அவர்களுக்கு இருக்கிறது, ஹுலுகுன் குணம் இருக்கிறது, அதீமுன் எப்படிப்பட்ட குணம், கண்ணியமிக்க மகத்துவமிக்க குணமாகிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கிறது என்பதா அர்த்தம் கொடுக்கணும். இந்த ஹூவும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கம் மீளக்கூடியதாக இருக்கு. அப்ப லாம் ஜாரு, ஹூ என்பது மஜ்ரூரு, இங்க போக்கப்பட்டிருக்கக்கூடிய தாலுக்கு முஸ்தகர் என்பதாக அது ஹபர் முகத்தமாக இருக்கிறது. ஹுலுகுன் என்பது மௌசூஃபு, அலீமுன் என்பது இந்த ஹுலுக் என்ற மௌசூஃபிற்கு சிஃபத்தாக வருகிறது. இந்த சிஃபத்தும் மௌசூஃபும் சேர்ந்து இந்த ஹபருக்கு முபத்ததா முஅஹராக வருகிறது. வலஹு ஜமாலுன் ஃபாயிகுன். ஃபாயிகுன் என்று சொன்னால் உயர்ந்த உயர்தரமான அந்த அர்த்தத்தை கூட கொடுக்கக்கூடிய ஒன்றாகும். அப்போ வலஹு இன்னும் அவர்களுக்கு இருக்கிறது, யாருக்கு? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கிறது. ஜமாலுன் அழகு இருக்கிறது. ஃபாயிகுன் எப்படிப்பட்ட அழகு, மிக உன்னதமான உயர்ந்த அழகு. அப்போ பேர் அழகிற்கு சொந்தக்காரர்கள் என்று சொல்ல வராங்க. வலஹு வாவ் அத்துஃபு, லாம் ஜாரு, ஹூ மஜ்ரூரு, அங்க மறைஞ்சிருக்கக்கூடிய முஸ்தகர்ர ஹபர் முகத்தமு, ஜமாலுன் என்பது மௌசூஃபு, ஃபாயகுன் என்பது இந்த ஜமால் என்ற மௌசூஃபிற்கு சிஃபத்தாக வருது. இந்த சிஃபத்தும் மௌசூஃபும் சேர்ந்து இங்கு மறைந்திருக்கக்கூடிய ஹபர் முகத்தமிற்கு முபத்ததா முஅஹராக வருகிறது. மேல் சொல்லப்பட்ட அதே தர்கீபு தான் இங்கேயே நமக்கு கொடுக்கிறோம். ஹுவ ரசூலுன் அரபியுன்.
ஹுவ அவர்கள், அவர்களாகிறவர்கள், ரசூலுன் அரபியுன் அரபு மொழியைச் சேர்ந்த தூதுவராக இருக்கிறார்கள், ரசூலாக இருக்கிறார்கள் என்பதாக அர்த்தம் கொடுக்கணும். ஹுவ என்பது முப்ததா, ரசூலுன் என்பது மௌசூஃபாக வருகிறது, அரபியுன் என்பது சிஃபத்தாக வருது. இந்த ரசூல் என்ற மௌசூஃபிற்கு அரபியுன் என்பது சிஃபத்தாக வருது. இந்த சிஃபத்தும் மௌசூஃபும் சேர்ந்த ஒன்றுதான் ஹுவ என்ற முபத்ததாவிற்கு ஹபராக இருக்கிறது. ஹுவ மின் கபீலத்தின் ஃபீ மக்கத. ஹுவ அவர்களாகிறவர்கள் யாரு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகிறவர்கள் மின் கபீலத்தின் கோத்திரத்தில் இருந்தும் உள்ளவராக இருக்கிறார்கள். கபீலா என்றால் கோத்திரம், குலம், பரம்பரை, அந்த மாதிரி சொல்லலாம். அப்போ அந்த கோத்திரத்தில் உள்ளவராக இருக்கிறார்கள். ஃபீ மக்கத, மக்காவில் உள்ள ஒரு கோத்திரத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்பதாக அர்த்தம் வரும். ஹுவ என்பது முபத்ததாவாக இருக்கிறது. மின் ஜாரு கபீலத்தின் என்பது மஜ்ரூராக இருக்கிறது. இதனுடைய தஅல்லுக் என்பது போக்கப்பட்ட முஸ்தகர் என்பதாக இருக்கும். அந்த முஸ்தகர் என்பதுதான் இந்த ஹுவ என்ற முபத்ததாவிற்கு லமீராக வருகிறது. அப்போ பி மக்கத்த, பி ஜாரு மக்கத்த என்பது மஜ்ரூராக இருக்கிறது. அப்போ அல்ஹம்துலில்லா, இத்தோடு இன்றைய பாடம் நிறைவு செய்யப்படுகிறது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நாம் இன்றைக்கு படித்த இந்த இல்மை அல்லாஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையிற்கும் மறுமைக்கும் பயனுள்ளதாக ஆக்கி வைப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.